சொல்லுவான். மூன்று பேர் அல்லாஹ் நரகத்திலேயே நிரந்தரமா இருக்க வைப்பான். யார் யார்? ஒன்று, போதைப் பொருட்கள் யூஸ் பண்றவன், மது அடிமையாகிறாங்க. இப்போ நிறைய பேர் இந்த உலகத்துல பாக்குறோம், எத்தனையோ பேர் போதைப் பொருட்கள், அப்புறம் யாருமே யாருமே சொல்றது அது வந்து ஒரு சுகமா அந்த உலகத்துல எடுத்துக்கிட்டு வாழ்றாங்க. சுகமா இது நல்லா இருக்கும், இது இப்ப விட்டுறலாம் அப்ப விட்டுறலாம், அந்த இதெல்லாம் விடவே முடியாது. எவ்வளவு காலம் போனா நம்மள பின்தொடர்ந்தே வந்துகிட்டே இருக்கும். எவ்வளவு பேர் எவ்வளவு குடும்ப குட்டிங்க கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு பேர் அந்த அந்த விஷயத்தினால எவ்வளவு பேர் எவ்வளவு ஒரு துன்ப துன்புறுத்துறாங்க. அதனால ஏத்துக்க முடியல அவங்களால. அதை எவ்வளவு ஒரு ஒரு நடு தெருவுக்கு ஒரு குடும்பத்தை இழுத்துட்டு வர அளவுக்கு அதனுடைய போதைப் பொருள் எவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லா இருக்கு. எல்லாம் அமெரிக்கால, சீனால, ஜப்பான்ல இதெல்லாம் போய் பாத்தீங்கன்னா தெரியும். அதெல்லாம் அவங்க டெய்லியும் வார வாரம் பார்ட்டியா வச்சு கொண்டாடுவாங்க. காரணம் அவங்களுக்கு அது சுகமா இருக்கு, அவங்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ளுது அவங்க மனசு. அதனால அவங்க அந்த ஹராமான விதத்தை அல்லாஹ் அறிந்து புரிந்து வாழாம நடந்து கொண்டிருக்கிறான். இவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கம் ஹராம்னு சொல்லிட்டான். சொர்க்கமே அவங்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லா எப்ப எட்டு நாள் யாருக்குமே கிடைக்காது. நரகம் மட்டும்தான் அவங்களுக்கு நிரந்தரமா இருக்கும், நிரந்தரமா நரகத்திலே தான் வாழ்வான். ரெண்டாவது பெற்றோர்களை என்ன செய்வோம்? எத்தனையோ பேரை பாக்குறோம், சொல்றது பெற்றோர்களை மனைவி வந்துட்டோன்னே பெற்றோர்களை மறந்துடுறோம். மனைவி வந்துட்டோன்னே மனைவி தான் நம்மளுக்கு முக்கியம், அப்பா நம்மளுக்கு குழந்தைகள் தான் முக்கியம், எல்லாம் அவங்களெல்லாம் விட்டு போயிடவே கூடாது, ஓ அம்மா தானே இப்போ இப்போ இப்ப இப்ப மௌத்தாயிருவாங்க, இப்ப கொஞ்ச நாள் மௌத்தாயிருவாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அவங்கள தூக்கி அடக்கம் பண்ணிட்டு போயிடுவாங்க. பெற்றோர்களை எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம நோய்வினை செய்யறோமோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எவ்வளவுக்கு எவ்வளவு ஒரு பெற்றோரை எவ்வளவுக்கு எவ்வளவு ஒரு ஒரு அவருடைய அவங்களுடைய பிள்ளை எவ்வளவுக்கு எவ்வளவு நோய்வினை செய்யறானோ அவனுக்கு அவ்வளவுக்கு அவ்வளவு நரகத்தை ஒவ்வொரு நிமிஷத்துக்கு ஒவ்வொரு தண்டனை கொடுக்கப்படும்.